என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஹைதராபாத் ஸ்டைலில் Kaadai Biryani செய்ய போகிறோம். ஹைதராபாத் ஸ்டைலில் Kaadai Biryani அதை ஃப்ரை பண்ணி போடுவோம். வித்தியாசமான முறையில் செய்வோம். ரொம்ப எளிமையாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ காடை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். 8 காடை வாங்கியிருக்கோம். ஏன்னா நம்ம 8 காடைங்கிறது ஒரு 100 கிராம் 110 கிராம் இருக்கும். அப்போ நம்ம 1 கிலோ ரைஸ் போடுறோம். 1 கிலோ ரைஸுக்கு 1 கிலோ காடை வேணுங்கிறதுக்காக 8 காடை வாங்கியிருக்கோம். 8 காடை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து நான் என்ன செய்யறேன்னு சொல்கிறேன். பாசுமதி அரிசி 2 தண்ணியில் களைஞ்சிட்டு ஊற வச்சுருக்கோம். 1 கிலோ ரைஸ், 1 கிலோ ரைஸ். அடுத்து வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். இது நான் போடும்போது நான் எவ்வளோ போடுறேன்னு சொல்கிறேன். வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். காடையை நம்ம பெரட்டி மசாலா போட்டு பெரட்டுறதுக்காக பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, எலுமிச்சம்பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இது அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு. கல் உப்பு, தூள் உப்பு 2 உப்பும் வச்சுருக்கோம். சாப்பாட்டுக்கு கொதிக்கும் போது கல் உப்பு போடுவோம். மசாலா எல்லாம் பிரட்டும் போது தூள் உப்பு போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு விழுது ஒன்றா அரைச்சி வச்சுருக்கு. தயிர், எலுமிச்சம்பழம், பாய் விட்டு பிரியாணி மசாலா நம்ம சேனலில் வந்திருக்க நம்மளே தயாரித்து செஞ்ச பிரியாணி மசாலா. கூடிய விரைவில் உங்கள் எல்லாருக்கும் எல்லா மசாலாவும் கிடைக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 10-15 நாளையில் இந்த மசாலா, குழம்பு மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மீன் மசாலா, 65 மசாலா, மந்தி மசாலா, எல்லா மசாலாவும் விரைவில் உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். ஆர்டர் கொடுக்குற நம்பர் தரோம், வாட்ஸ்அப் நம்பர் தருவோம். நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம், எல்லா மசாலாவும் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பிரியாணிக்கு பட்டை, லவங்க, கிராம்பு அந்த எந்த ஸ்பைசி ஐட்டமும் நம்ம போடலை. டைரெக்ட் பிரியாணி மசாலா மட்டும் போடுறோம். இதுவே அதுக்கு எல்லாத்துக்கும் போதுமானது. பிரமாதமான மணத்தை கொடுக்கும். பாய் வீட்டு பிரியாணி மணக்குதுன்னா இதை வச்சு தான் மணக்குது. அதனுடைய முறை பிரகாரம் நம்ம செஞ்சுருக்கோம். இந்த பாய் வீட்டு பிரியாணி மசாலா தயாரிக்கிற முறை நம்ம மசாலா நம்ம வீடியோவில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். இப்போ அந்த மசாலா தான் போட போகிறோம். சமைக்கிறதுக்கு எண்ணெய், ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறது நம்ம வெங்காயம் பொரித்து ஃப்ரை பண்ணி எடுத்தோம் பாருங்கள், அந்த வெங்காயம் பொரிச்ச எண்ணெய் தான் இப்போ நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இது சாதாரண மிளகா, காஷ்மீர் மிளகா ரெண்டு மிக்ஸ் பண்ணி ஆர்டினரி மிளகாவும் காஷ்மீர் மிளகாவும் சுடுதண்ணியில் ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். இதில் இந்த பேஸ்ட்டை எவ்வளோ போடுறதுங்கிறத நான் செய்யும்போது சொல்கிறேன். தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி அலசிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். புதினா இந்த அஞ்சரை பொட்டியில் காஷ்மீர் மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள். இப்போ இதெல்லாம் நம்ம எப்போ இந்த நேரத்தில் எப்படி எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறத காட்டுறேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதில் 8 காடை இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி இந்த காடையில் ஒரு லைட்டாக இந்த சிக்கனில் வர மாதிரி ஒரு கவுச்சி மாதிரி லைட்டாக வரும். லைட்டாக வரும், ரொம்ப வராது, லைட்டாக வரும். அதுக்காக இந்த பாருங்கள் வெனிகர் இந்த மூடியில் ஒரு 3 மூடி ஊற்றுறேன். அதாவது ஸ்பூனில் எடுத்தால் டேபிள் ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் போட்டு ஊற்றிக்கிட்டு, நீங்கள் இந்த வெனிகர் இல்லாதவங்க லெமன் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், உப்பு கொஞ்சம் தூவிக்கிடுவோம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் இதில் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். பாருங்கள், மஞ்சள் தூள் இந்த எல்லாத்தையும் நல்லா உப்பு, வினிகரு, மஞ்சள் தூள். இந்த வினிகர் இல்லாதவங்க எலுமிச்சம்பழம், உப்பு, மஞ்சள் தூள் போட்டு நல்லா பெரட்டி ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஓரமாக வச்சுட்டிங்கன்னா அந்த இதில் உள்ள கவுச்சி நாத்தம் இது எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டு பெரட்டி வைக்கலாம். இப்போ நம்ம மஞ்சத்தூள், வினிகரு, உப்பு போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சோம். அதை நம்ம தண்ணியில் நல்லா சுத்தமாக 2 வாட்டி அலசி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ மசாலா போட்டு பெரட்ட போகிறோம். இந்த ஸ்பூனில் நம்ம போடுறது 8 காடை. 8 காடைக்கு இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. நம்ம காஷ்மீர் மிளகாவும் சாதா மிளகாவும் நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கிற பேஸ்ட்டு. இது கலருக்காகவும் லைட்டாக, ரொம்ப காரம் இருக்காது, சும்மா லேசாக காரத்துக்காகவும் இதை கொஞ்சம் போட்டுக்குவோம். இது பச்சை மிளகா, மஞ்சத்தூள், கொத்தமல்லி தழை, புதினா, கொஞ்சம் தயிர் எல்லாம் ஊற்றி கலக்கி வச்சுருக்கிற பேஸ்ட்டு அதையும் இதில் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டிருக்கோம். இந்த பேஸ்ட்டை இதில் அப்படியே ஊற்றிக்கிறோம். மிக்சியில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு. இப்போ இதில் பாருங்கள், கொஞ்சம் ஒரே ஒரு சின்ன டீஸ்பூனில் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு கால் ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் இது மிளகுத்தூள், பெப்பர் தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். சாதா மிளகாத்தூள் காரம் ரொம்ப இருக்கும், பார்த்துக்கிட்டு மிளகாத்தூளை சேர்த்துங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அது கலருக்காகத்தான் காஷ்மீர் மிளகாத்தூளும் இந்த பேஸ்ட்டும் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சின்ன டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் எண்ணெய். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உப்பு டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க. உப்பு போதுமான உப்பு இருக்கான்றதை நல்லா டெஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. தயிர் ஊற்றக்கூடாது. தயிர் நம்ம முதல்ல அந்த பச்சை மிளகா, மஞ்சள் தூள், கொத்தமல்லி, புதினாலாம் அரைக்கும் போது கொஞ்சம் தயிரும் இஞ்சி பூண்டும் சேர்த்துருக்கோம். அதெல்லாம் எல்லாம் சேர்த்து இதில் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்கோம்ல காடை, இதை ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மசாலா எல்லாம் பிரட்டின மசாலாவில் ஒவ்வொரு காடையாக எடுத்து மொத்தமாக போட்டு பிரட்டாதீங்க. இப்படி பிரட்டி எடுத்து இப்படி ஒரு ஓரமாக இப்படி எடுத்து எடுத்து அடிக்கடிக்க வச்சிடலாம். நல்லா உள்ளே எல்லாம் மசாலா போகிற மாதிரி நல்லா உள்ளே எல்லாம் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே எல்லாத்தையும் எல்லா ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற மாதிரி காடை இன்சைடு, காடை அந்த குழிக்குள்ளே உள்ள இடத்துல எல்லாத்தையும் பிரட்டி பிரட்டி அடுக்கி வச்சுக்கிறோம். மசாலாவை தனித்தனியாக ஒவ்வொன்றா எடுத்து எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டுட்டோம். இப்போ போட்டதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் ஒன்றா நம்ம உப்பு டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க. உப்பு போதுன்னா உப்பு பார்த்துக்குங்க. புளிப்பு தேவைப்பட்டால் இந்த நேரத்தில் நீங்கள் எலுமிச்சம்பழம் லெமன் சாறு சேர்த்துக்குங்க. தயிர் ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் லெமன் தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. கவுச்சி நாத்தம்லாம் வராது. நம்ம வெனிகரில் கழுவிட்டோம், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், சுத்தமாக கழுவி வச்சுட்டோம். இப்படியே இது நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஒரு பக்கத்தில் ஒரு அடுப்பு பற்ற வச்சுட்டோம். அதில் இப்போ நம்ம சமைக்க போகிறது 1 கிலோ பாசுமதி அரிசி. 1 கிலோ பாசுமதிக்கு 4 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோம். அது முதல்ல சூடாகட்டும். அது பக்கத்தில் வச்சுட்டோம். அது ஒரு பக்கம் சூடாகிட்டு இருக்கட்டும். அடுத்து இந்த பக்கம் ஒரு கடாயை பற்ற வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு தீயை மிதமான மீடியமில் வச்சுங்க. ஹை வேணால் லோ வேணால் மீடியத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இந்த ஆனியன் நம்ம பொரிச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, இந்த ஆனியன் பொரிச்சு எடுத்த அதே எண்ணெயை கொஞ்சம் சாப்பாடு சமையல் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு மீதியை இதில் வச்சுருக்கேன். அதில் பொரிச்சு எடுத்துக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நல்லா சூடாகணும். சூடானோடனே அதை பாருங்கள், ஒவ்வொரு காடையாக அப்படியே முழு காடை நல்லா மசாலா போட்டு பிரட்டி வச்சோம் பாருங்கள். அதை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துருவோம்.
சைடில் இன்னொன்று போட்டுருவோம். ஒரு 5-5 நிமிஷம் கழித்து ரெண்டு பக்கமும் அப்படியே பிரட்டி பிரட்டி மெதுவாக பிரட்டி பிரட்டி விட்டுங்க. போட்ட உடனே பிரட்டக்கூடாது, ஒரு 5 நிமிஷம் விட்டு விட்டு பிரட்டுங்க. ரெண்டு பக்கமும் வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் நல்லா முருகி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து எடுத்து வச்சுக்கிடுவோம். நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி இதையும் நல்லா வேகட்டும். ஒரு ஒரு பக்கமாக வேக வச்சுட்டு
A few moments later.
இப்போ இந்த சைடில் பிரியாணி அரிசி வடிக்கிறதுக்காக வடி அரிசி பிரியாணி பண்ண போகிறோம். வடி அரிசிக்காக உலை வச்சுருக்கோம். இந்த சைடில் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கிடுவோம். சட்டி காஞ்சிருச்சு. நம்ம ஒரு கிலோ பாசுமதி அரிசி செய்கிறோம். 8 காடை போட்டு. அது நம்ம வெங்காயம் பொரிச்சோம் பார்த்தீங்களா எண்ணெய், அந்த வெங்காயம் பொரிச்ச எண்ணெயை நான் அதில் விட்டுறேன். அந்த எண்ணெயை ஒரு 200 ml ஊற்றிக்கிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு ஒன்றா கலந்த பேஸ்ட்டு 50 கிராமு பூண்டு, 100 கிராம் இஞ்சி சேர்த்த விழுது. அப்போ 150 கிராம் நம்ம சேர்க்குறோம். தீ மீடியமாக இருக்கட்டும். இந்த மீடியமான தீயிலேயே ஃபஸ்ட்டு இந்த இஞ்சி பூண்டை நல்லா பொரிச்சு எடுத்துருவோம். இதில் ஒரு 250 1/4 கிலோ தக்காளி நறுக்குனதை இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போன உடனே இந்த 1/4 கிலோ தக்காளி அதில் போட்டுடுறோம். ஒரு 6 பச்சை மிளகா வாய் கீறி இருக்கா அந்த பச்சை மிளகாவும் அதில் போட்டுருவோம். ஒரு சின்ன கைப்பிடி புதினா, புதினாவோட ஜாஸ்தி மல்லித்தழை. இப்போ இந்த தக்காளி மசாலாவுக்கு தேவையான கொஞ்சோண்டு உப்பு. ஃபஸ்ட்டு தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சம் கல் உப்பு போடுறேன்.
இந்த பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே திரண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் காஷ்மீர் மிளகாவும் நம்ம சாதா மிளகாவும் ஒரு 15 மிளகா காஷ்மீர் மிளகா, 10 மிளகா சாதா மிளகா ரெண்டையும் சுடுதண்ணியில் ஊற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். இது நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அதுக்காக இதில் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். உரப்பு பார்த்து போட்டுக்குங்க. இதை நம்ம வெறும் கலர் கொடுக்கறதுக்காக. 15 காஷ்மீர் மிளகா, 10 சாதா மிளகா சுடுதண்ணியில் ஊற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சதுலேருந்து அதுலேருந்தும் 1.5 ஸ்பூன் தான் போடுறேன் மொத்தமே. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ தக்காளி மசாலா எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தலை தலைன்னு வருது. இந்த ஸ்டேஜில் பாய் விட்டு பிரியாணி மசாலா, இதில் நம்ம பட்டை லவங்கம் கிராம்பு எந்த விதமான வாசனை பொருளும் போடல. ஒன்லி பாய் விட்டு பிரியாணி மசாலா மட்டும். இதை பாருங்கள், 1 கிலோ ரைஸுக்கு எவ்வளோ போடுறோம் பாருங்கள். பாருங்கள், இதில் 1 கிலோ ரைஸுக்கு இந்த டேபிள் ஸ்பூனில் ஃபுல்லாக ஒரே ஒரு ஸ்பூனு போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் வாசனை கூட தேவைப்படுறவங்க ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துங்க. இவ்வளோதான், இது போதுமானது. இப்போ 200 ml தயிர், 200 ml தயிர். இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்துட்டோம். இந்த பாருங்கள், இப்போ நம்ம வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா வெங்காயம், அந்த வறுத்த வெங்காயம் இது மொத்தம் ஒரு அரை கிலோ கிட்ட வறுத்தோம். அதில் ஒரு 300 கிராம் வறுத்தா எவ்வளோ வரும்? 300 கிராம் வெங்காயம், வறுத்த வெங்காயத்தை சேர்க்குறோம். ஒரு கிலோவுக்கு ஒரு லெமன் பிடிக்கிறேன், ஒரு லெமனுடைய ஜூஸ் ஊட்டுறோம். ஃப்ரை பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு 4 காடையை இதில் போடுவோம். பொரிச்சு வச்ச காடையை இதில் போட்டுருவோம். இன்னும் ஒரு 4 காடையை மேலே போட்டுக்குருவோம். மேலே அடுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு சுடு தண்ணி கீழே ஊற்றிடுறேன்.
அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றினேன். தண்ணி ஊற்றி லைட்டாக அப்படியே பரட்டி விட்டுட்டு, இப்போ ஆல்ரெடி எல்லாம் பொரிச்ச கறி தான், அதனால் இதுக்கு டைம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஃபுல்லாக நல்லா எண்ணெய் திரண்டு ஃபுல்லாக மிதந்து வந்துருச்சு. இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம தூக்கிட்டு கீழே தவாவை கீழே வச்சுருவோம். தீயை வச்சுட்டு மேலே தவா சூடாகட்டும். இது அப்படியே சூடாகிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ 1 கிலோ அரிசிக்கு 4 லிட்டர் தண்ணி ஊற்றினா ஒரு லெமனு இதில் புழிஞ்சிடுறேன். இந்த எலுமிச்சம்பழம் புளியறதால சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக உதிரி உதிரியாக வரும். எலுமிச்சம்பழம் சேர்க்கணும், எண்ணெய் கொஞ்சம் சேர்க்கணும், உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் பிரியாணி மசாலாவும் சேர்க்கணும். நம்ம பாய் வெட்டு பிரியாணி மசாலா இருக்குல்ல, அந்த மசாலாவில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன், சும்மா வாசனைக்காக ஒரு அரை ஸ்பூன். ஏன்னா இதில் நம்ம எந்த பட்டை லவங்கம் கிராம்பு எதுவும் போடலை, அதுக்காக. இப்போ இந்த அரிசிக்கு தேவையான உப்பு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குடிச்சு பார்த்து போட்டுங்க. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், தண்ணியில் இருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். சாப்பாடு போட்டோன்னா வடித்தோன்னா அது எல்லாம் போயிடும், சரி சமத்துக்கு வரும். அதனால் தண்ணியில் போடும்போது கொஞ்சம் கூடுதலாக போட்டுங்க, கரிக்கிற மாதிரி இருக்கட்டும். அப்போ தான் நம்ம சாப்பாடு போட்டு வெந்ததுக்கப்புறம் தண்ணி வடிச்சிட்டா அந்த எக்ஸஸான உப்பு போயிடும். கொதிக்கும் போது இப்போ நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்ச பாசுமதி அரிசியை இதில் போட்டுடுறோம். நம்ம பிரியாணி மசாலாவில் தண்ணி ஊற்றலை, தண்ணியே இல்லை, மசாலா ட்ரையாக இருக்குது. இப்போ இதில் வந்து 80% வேகணும் அரிசி. 80% வெந்த உடனே அந்த கொதிக்க கொதிக்கிற தண்ணியோடு அதில் சேர்த்தோம்னா பிரியாணி பொழு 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 பொழுன்னு வரும். நான் 80% எவ்வளோ எப்படி வெந்தால் எப்படி இருக்குங்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு. தனித்தனியாக அரிசி எடுத்து 80% வெந்தால் எப்படி இருக்குங்கிறத நான் காட்டுறேன். டைமிங்கில் 7 நிமிஷம், 7 நிமிஷம் ஆனால் 6லேருந்து 7 நிமிஷம் ஆயிடுச்சுன்னா 80% வெந்துருச்சு. அரிசி போட்டு இப்போ கொதி வருது பார்த்தீங்களா, நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டோம். அரிசி போட்டோன்னா அந்த கொதி அடங்கிருச்சு. அடங்கினதுக்கப்புறம் தண்ணி கொதிக்குது பாருங்கள். இப்போ 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம், 4 நிமிஷம் வெந்தால் இது 50%லேருந்து 60%, 50%. அதே 7 நிமிஷம் வெந்தால் 80%. இந்த கொதி வர்றதுலேருந்து 3லேருந்து 4 நிமிஷம் வந்தால் 50%, 7 நிமிஷம் வந்தால் 80%. அப்போ நான் காட்டுறேன் 80% எப்படி இருக்கும், 50% எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். ஆனால் நம்ம இப்போ 80% வடித்து இதில் கொட்ட போகிறோம். இந்த கேவரா வாட்ரு, தாளம்பூ எசன்ஸு வாட்டர் இது இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ரெண்டே ரெண்டு சின்ன மூடியில் ரெண்டே ரெண்டு மூடி ஊற்றுறேன்.
பாருங்கள், அரிசி நம்ம போட்டதுலேருந்து எவ்வளோ லென்த்தாக, எவ்வளோ பெரிய லென்த்து வந்திருக்கு பாருங்கள். டபுள் லென்த்தை விட சேமியா லென்த்து கிட்ட மாதிரி இது ஆயிடுச்சு. இப்போ அதே மாதிரி இந்த பாருங்கள் 80% பாருங்கள், நசுக்குனா உடையாமல் இந்த பாருங்கள், அப்படி நசுக்கணும், நசுங்கணும், நசுங்கினா நசுங்கிரும், அப்படியே நசுங்கிரும். இது கரெக்டாக அந்த டைமு நசுங்குது, உடையலை. நானாக வச்சா நசுங்குனா நசுங்கணும், உடஞ்சா 60-70%. இப்போ இந்த மசாலா பாருங்கள், ட்ரையாக இருக்குது, எண்ணெய் அப்படியே மிதந்துக்கிட்டு இருக்குது. இந்த தண்ணி வடித்து எடுக்கிற பார்த்தீங்களா, தண்ணி, அந்த தண்ணி கொஞ்சம் இருக்கிறதோட அப்படியே சேர்த்து சேர்த்து அப்படியே ஊற்று போடணும். சுத்தமாக ட்ரையாக வடிக்காமல். இந்த பாருங்கள், தண்ணி நான் எடுக்கிறேன், கீழே கொஞ்சம் தண்ணி வடியுது, அதை அப்படியே போட்டுடுறேன். இப்போ எல்லா பக்கமும் படுற மாதிரி தண்ணியோடு சேர்த்து போட்டுடலாம். வடிகிற தண்ணியோடு சேர்த்து போட்டோம். இப்போ நம்ம ஒரு லேயர் போட்டுட்டோம். இந்த பாருங்கள், நல்லா வறுத்த வெங்காயம் கொஞ்சம் தூவிக்குவோம். நல்லா எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி நல்லா தூவிட்டு இப்போ மீதி இருக்கிற ரைஸையும் மேலே போட்டுடலாம். லாஸ்ட்டாக ஒரு லேயரு மேலே வறுத்த வெங்காயம் ஆனியனை நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கமும் தூவிட்டு pure rose water, pure rose water அங்கே லைட்டாக லைட்டாக எல்லா பக்கமும் கொஞ்சமாக அதை வாசனைக்காக லைட்டாக கொஞ்சம் அப்படியே தெளித்து விட்டுட்டு லாஸ்ட்டாக அப்படியே ஒரு சுற்று நெய் பாருங்க, அப்படியே ஒரு சுற்று ஓரமாக எல்லாம் ஓரம் படுற மாதிரி. இப்போ இந்த பாருங்கள், இந்த நம்ம 8 காடையில் 3 காடை உள்ளே வச்சோம். இன்னும் ஒரு 4 காடை இருக்குது, 4-5 காடை இருக்குது. 5 காடையை அப்படியே சுற்றி அடுக்கி வச்சிடலாம். இந்த கோதுமை மாவு பிணைஞ்சி வச்சுருக்கோம். கோதுமை மாவோ மைதா மாவோ உங்கள்கிட்ட என்ன மாவு இருக்கோ அதை இந்த பாருங்கள், இப்படி சட்டியில் இப்படி ஓரமாக வச்சு சுற்றி அந்த வெந்த ஆனியனு, அந்த ஸ்மெல்லு, நம்ம ரோஸ் வாட்டர் ஊற்றுனது, நெய்யுடைய ஸ்மெல் எல்லாமே எல்லா சாப்பாடு ஃபுல்லாக இறங்கி அருமையான ஒரு வாசனையோடு ஃபுல் தம்மாகி வரும். ஆவி கொஞ்சம் கூட வெளியே போகாது.
இப்போ சுற்றி இந்த மாவு வச்சுட்டோம். இந்த மூடியை நல்லா மேலே ப்ரெஸ் பண்ணி நல்லா ஒரு குத்து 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 குத்தி நல்லா தட்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் கூட ஆவி எங்கேயுமே லீக் ஆகாது. மேலே நம்ம வடித்த பார்த்தீங்களா, ரைஸ் வடித்த சூடு தண்ணியை மேலே வச்சுட்டோம். இப்போ மேலே இந்த வடித்த சாப்பாடு வடித்த சூடான தண்ணி சட்டியை மேலே வச்சுட்டோம். ஒரு கீழே ஒரு தோசை தவா வச்சுருக்கோம். தீயை நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுருக்கோம். ஹை ஸ்பீடில் ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் வச்சுருங்க. 5 நிமிஷத்தில் இப்போ சைடில் ஆவிலாம் கண்டுபிடிக்க முடியாது. கரெக்டாக 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் ஒரு 15 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு அப்புறம் ரெஸ்ட்டு தீயை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் தீயை ஹையில் வச்சுருந்தோம், தவா வச்சுட்டு ஹையில் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் 10 நிமிஷம் 10-12 நிமிஷம் இருக்கும். 12 நிமிஷம் தீயை சிம்மில் வச்சோம். அதுக்கப்புறம் தீயை ஆஃப் பண்ணிட்டோம். ஏன்டா இந்த 5 நிமிஷம் தீயை ஹையில் வைக்கும்போது சைடில் மற்ற பிரியாணிக்கு ஆவி வரும். இப்போ நம்ம மாவு வச்சு சீல் பண்ணிட்டோம், அதனால் எங்கேயுமே ஆவி வராது. அதனால் 5 நிமிஷம் கணக்கு, அவ்வளோதான். முடிச்சுட்டு 10 நிமிஷம் 12 நிமிஷம் தீயை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு திருப்பி ஆஃப் பண்ணிடுங்க. 12 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இப்படி கத்தி வச்சு எல்லா பக்கமும் அப்படியே அறுத்துடணும். அருமையான முறையில் தம்மாயிருக்கு பாருங்கள், நல்லா பிறப்பாக தம்மாயிருச்சு. இப்போ நம்ம எந்த விதமான ஃபுட் கலரும் நம்ம சேர்க்கலை. ஆனியன் தூணம், காடையை ஃப்ரை பண்ணதை மேலே அடுக்கியிருக்கோம். இப்போ இதில் 2-3 வகை செய்யலாம். ஒரு கிண்ணத்தில் கங்கை நல்லா சூடு பண்ணி உள்ளே வச்சு நெய் ஊற்றிட்டு சீல் பண்ணி மூடலாம். ஒன்று. ரெண்டாவது கலரு, நீங்கள் மஞ்சள் தூள் இருக்குல்ல, நம்ம மஞ்சள் தூள், அதை கரைச்சிட்டு சுடுதண்ணியில் கரைச்சிட்டு அதை கொஞ்சம் இந்த ட்ராப் போட்டுட்டு குங்குமப்பூ சாஃப்ரான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலர் ஊற்றி, ஏற்கனவே நம்ம ரோஸ் வாட்டர் ஊற்றிட்டோம். அதனால் இப்போ நம்ம கவர்மெண்ட் ரெகக்னைஸு ஃபுட் கலர், இந்த கலருக்காக நம்ம ஆட் பண்ணுறோம். கொஞ்சமாக சும்மா அங்கங்கே அங்கங்கே ஒரு ட்ராப் மஞ்சளாக நல்லா அழகாக. ஏன்னா இது மசாலாவில் முங்கி வந்த பிரியாணி இல்லை, இது மசாலா கீழே இருக்குது, சாப்பாடு மேலே இருக்குது, அவ்வளோதான். இந்த கலர் ஊற்றியாச்சா. இப்போ இந்த கலர், இதுவும் அக்செப்டட் கலர் தான்.
இப்போ நம்ம மேலே உள்ள காடையை எடுத்தால் தான் நம்ம மிக்ஸ் பண்ண முடியும். அதனால் நம்ம ஃப்ரை பண்ண காடையை இப்படி எடுத்துருவோம். மசாலா கீழே இருக்குது. இந்த பாருங்கள், நல்லா பொழு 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 பொழுன்ட்டு எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம 80% தண்ணி, 80% ரைஸை வேக வச்சோம். அந்த தண்ணியை வடித்து போடும்போது அதில் ஃபுல்லாக ட்ரை பண்ணாமல் அதில் வடிஞ்ச தண்ணியை தான் நம்ம ஊற்றணும். பாருங்கள், கீழே எந்த விதமாக அடி பிடிக்கலை. மசாலா நல்லா ஃபுல்லாக இதாக இருக்குது. மஞ்சள் colour, red colour, white colour எல்லாம் சேர்ந்து நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனியனுடைய ஸ்மெல்லு எல்லாம் நல்லா இருக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அருமையான Kaadai Biryani ஹைதராபாத் ஸ்டைலில் வித்தியாசமான முறையில், ரொம்ப ஆனால் ஈஸி, ரொம்ப கஷ்டம்லாம் எதுவும் கிடையாது. வெங்காயம் வறுத்தோம், வேறு எதுவுமே நம்ம பண்ணல. நம்ம காடையை பொரிச்சு எடுத்துருக்கோம். ஏன்னா இதுக்கு 65 எதுவும் தேவையில்லை. காடையே 65ஆக பொரிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். அதே தம்மில் போட்டோம், உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். இந்த கேவரா வாட்டர், ரோஸ் வாட்டர் எல்லாம் நம்ம போட்டிருக்கிறதுனால கம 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 கமன்னு இருக்கும், அருமையாக இருக்கும். வித்தியாசமாக இது ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், மறக்க மாட்டீங்க. இதை திருப்பி திருப்பி எல்லாருக்கும் விரும்பி கேட்பாங்க. எண்ணெய் இல்லை, பொழுபொழுப்பு இருக்குது, ஆயில் கம்மியாக இருக்குது, மசாலா கம்மியாக இருக்குது. இது மறுநாள் கூட அப்படியே இருக்கும். அந்த சாப்பாடு காலையில் மத்தியானம் ஆக்கிட்டு நைட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில் பார்த்தா கூட அப்படியே பொழு பொழுன்னு தான் இருக்கும், கெட்டு போகாது அந்த சாப்பாடு. ஏன்னா நம்ம சமத்துக்கு சமம் தண்ணி ஊற்றி, சம அளவில் தண்ணி ஊற்றி நம்ம தம் போடலை, நம்ம வடித்து தான் கொட்டுறோம். மசாலா கீழே இருக்குது, லேயர் பை லேயராக கொட்டுறோம். அப்படியே இந்த ஆவியில் அருமையாக இருக்கும். இந்த ஆவி நான் கட்டின பாருங்கள், சாப்பாட்டில் மாவு வச்சு அது இன்னும் பிரமாதமாக தம் ஆகும். ஸ்டீமில் எப்படி நம்ம குக்கரில் ஸ்டீமில் தம் ஆகுதோ அந்த அளவுக்கு தம் ஆகும். அதனால் சாப்பாடு சாஃப்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோ உங்களுக்கு உங்கள் யூடியூப்பில் நீங்கள் தேடாமலே அது நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.